செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். அதிதீவிர புயல் காரணமாக திங்கட்கிழமை பல மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை அதில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தென்கிழக்கு வங்கக்கடலில், அதாவது தற்பொழுது இன்று காலையிலே வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி அளவில் வந்து புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமாக வந்து உருவாச்சு நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவித்தாங்க. அதன் தொடர்ச்சியாக மேற்கு வடமேற்கு நகர்ந்த வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்தாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை தான் வந்து பார்த்திங்கன்னா மத்திய வங்கக்கடலில் வந்து மிக தீவிரமாக உருவாகி தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா புதுவை அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நான்கு நாட்களுக்கு தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட்டையும் வந்து கொடுத்திருக்கிறார்கள் நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் தீவிர கனமழை பொழிவு என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா வந்து தற்பொழுது வரைக்கும் தென் மாவட்டங்கள்லாம் தீவிரமாக இருந்துச்சு. நம்ம அப்போத்தருந்தே வந்து சொல்லிட்டு இருந்தோம், இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதிக்கு மேலே தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என எல்லா மாவட்டங்களையும் வந்து மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கான ஆட்டம் இப்பொழுதே ஆரம்பமாகிவிட்டது. அந்த நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா பெங்கல் புயல் காரணமாக பல மாவட்டங்களில் மழை பொழிவு வெளுத்து வாங்க போகிறது. ஓகேங்களா? காற்றுடன் இடி, காற்று மின்னலுடன் கூடிய கனமழை என்பது வெளுத்து வாங்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து லீவுக்கு இதுக்கப்புறம் வந்து தயாராக இருங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் விடுமுறை என்பது அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ். வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் மழையின் தாக்கம் இல்லை மேகமூட்டங்கள் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு வந்தாங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணுங்கள்.